ஷாம், தாலிஸையும் மங்கியும் எங்க போனாங்க? ஆளே காணோம்.
தெரியலையேம்மா, இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தாங்க. டாலிஷ், மங்கி, டாலிஷ்.
யாரு கதவு தட்டுறா? போய் பாருப்பா.
தோ போறேம்மா.
தம்பி, எங்கப்பா உங்க அம்மா?
தோ இங்கதான் இருக்காங்க.
சொல்லுமா, என்னாச்சு?
அக்கா, உங்க பையனும் அந்த மங்கியும் பால் அடிச்ச பங்களாக்குள்ள போறதை நான் பார்த்தேன். அது சொல்லிட்டு போலாம் தாக்கா வந்தேன்.
என்னது, பின்னாடி இருக்கிற பங்களாவா? அதுல பேய் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாக்கா, நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பங்களாக்குள்ள ரத்த காட்டேரி இருக்காம். அது உள்ள போறவங்க யாரையும் அது உயிரோட விட்டதே இல்லையா. அது அப்படியே கடிச்சு சாப்பிட்டுருமா. சீக்கிரமா போய் உங்க பையனையும் மங்கியும் காப்பாத்துங்கக்கா.
ஐயோ என் பையன் என்னடா மூஞ்ச பார்த்து நிக்கிற, போய் காப்பாத்துறா.
ஐயோ என் மங்கி, இருமா போறேன்.
இருடா, நானும் வரேன்.
மங்கி இங்க பாருப்பா, இந்த பங்களா எவ்வளவு அழகா இருக்குல்ல.
ஆமாம்மா, ரொம்ப அழகா இருக்கு.
சரி வா, நம்ம இதுக்குள்ள போய் விளையாடலாம்.
என்ன விளையாடுறது?
வேற என்ன, ஐஸ் பாய் தான்.
வெயிட் பண்றேன், வா போய் சீக்கிரம் விளையாடலாம்.
அங்க பாருமா, மங்கி நம்ம தம்பி உள்ள போறாங்க. தடுத்து நிறுத்துமா.
ஐயோ என்ன மங்கி, இந்த கதவை திறக்கவே முடியல.
ஏ டாலிஸ், போவாத, நில்லு.
ஐயோ என்ன மங்கி, அம்மாவும் அண்ணனும் கூப்பிடுறாங்க, இப்ப என்ன பண்றது?
ஐயோ டாலிஸ், சீக்கிரம் கதவை திற.
ஏய் டாலிஷ், ஒழுங்கு மரியாதையா மங்கிய கூப்பிட்டீங்க வா. நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ திறக்க முடியல மங்கி.
டாலிஸ் போவாதப்பா, நில்லுப்பா, நில்லு.
ஐயோ டாலிஸ், சீக்கிரம் போடா, அவங்க எங்களை புடிச்சிட போறாங்க.
டேய், அதுக்குள்ள பேய் இருக்குடா, போகாதடா, நில்றா, நில்லு.
டாலிஸ், எட்டி ஒரு உதவிடா, கதவு திறந்துக்கும்.
ஏய், ஏய், ஆ திறந்துருச்சு மங்கி.
சீக்கிரம் உள்ள போ.
ஆ சரி.
டேய், அவன் நம்ம பேச்சு கேட்காம உள்ள போயிட்டான்டா, வாடா போய் காப்பாத்தலாம்.
போமா வாமா போலாம்.
அட இங்க ஒரு ஆன்ட்டி தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி.
டாலிஸ், இங்கெல்லாம் இருக்க கூடாது, வா வீட்டுக்கு போயிடலாம்.
அட மங்கி, நீ என்ன சாமி கிட்ட போயிட்டியா? ஆன்ட்டி ஆன்ட்டி ஏஞ்சுக்கோங்க ஆன்ட்டி. அட ஆன்ட்டி தூங்கிட்டு இருக்காங்க.
டேய், எங்க வந்து ஆண்டி ஆண்டின்ற? அது ரத்த காட்டேரிடா, ரத்த காட்டேரி அப்படியே நம்மள புடிச்சு தின்னுடும். அதை போய் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிடுற. டேய், இங்கெல்லாம் நிக்க கூடாது, வா வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்? 3 வேளை சாப்பிட போறேன், தூங்க போறேன். நான் கொஞ்ச நேரம் இங்க ஆன்ட்டி கூட விளையாட்டு வரேன், நீங்க வேணா வீட்டுக்கு போங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி ஏஞ்சுக்கோங்க.
ஐயோ ரத்த கட்டேரியா, வாமா வீட்டுக்கு போலாம்.
ஏய் மங்கி, என்னை விட்டு போகாத, போகாத, போகாத.
அம்மா எனக்கு பயமா இருக்குமா, அந்த ரத்த கட்டேரி நம்மள சாப்பிடும் போலயே.
அம்மா சீக்கிரம் கதவு திறமா, போயிடலாம்.
ஐயோ, கதவு மூடி இருக்கு, திறக்க முடியல.
கதவு மூடி இருக்கா? இப்ப நம்ம எப்படி வெளியே போறது?
நீ ஏமா கவலைப்படுற? இது ஆட்டோமேட்டிக் டோர்மா, மூணு வரையும் திறக்க போகுது.
இது ஆட்டோமேட்டிக் டோரா? உனக்கு தெரியுமா? இந்த பேய் நம்ம எல்லாரையும் உள்ள வச்சு லாக் பண்ணிடுச்சு. லூசு மாதிரி வளர்ற. எனக்கு அப்போ தெரியும் அந்த மாதிரி எதனா நடக்க போகுது. உன்னை யார் வர சொன்னது? உன்னை யார் வர சொன்னது? இந்த ரத்த காட்டேரி நம்மள எல்லாம் கடிச்சு மென்னு தின்ன போகுது.
நிறுத்துங்க. இங்க வந்தவங்க யாரும் திரும்பி போனதா சரித்திரமே கிடையாது. உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன்.
ஐயோ ஷாமு, யாராவது உதவிக்கு கூப்பிடுறா, இல்லைன்னா இந்த பேய் நம்மள சாப்பிட போல இருக்கு.
ஆமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் உடனே என் ஃப்ரெண்ட் அயன்மேன் கூப்பிடுறேன்.
உதவிக்கு அயன்மேனை கூப்பிடுறீங்களா? அயன்மேன் வரட்டும், அயன்மேனையும் சேர்த்து சாப்பிடுறேன்.
ஷாம், நான் வந்துட்டேன். என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. ஷாம், இதுதான் அந்த ரத்த காட்டேரியா?
ஐயோ அயன்மேன், இது எங்க அம்மா.
அப்ப எங்க ரத்த காட்டேரி?
அதுவும் இருக்கு பாருங்க ரத்த காட்டேரி.
ஏ ரத்த காட்டேரி, ஒழுங்கா அவங்கள விட்டுடு, இல்லைன்னா என் பவர்ல உன்னை அழிச்சிருவேன்.
நான் தான் பேய், பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாமே நான் தான்.
நீ சொன்னா கேட்க மாட்ட, இந்தா வாங்கிக்கோ.
எனக்கு ஒண்ணும் ஆகலையே.
ஐயோ, இது மோசமான ரத்த காட்டேரியா இருக்கு, நான் ஓடிடுறேன்டா சாமி.
டே ஷாமு, அந்த அயன்மேனும் போயிடுச்சு. இப்ப நம்மள யாரா காப்பாத்துறது?
என் ரத்த காட்டேரி, எங்களை விட்டுரு, நாங்க அப்படியே போயிடுறோம்.
என்னது, என் உணவை விட சொல்றியா? 1 2 3, உங்க 3 பேரையும் சாப்பிட போறேன்.
என்னது 3 பேரா? ஆன்டி உங்க கண்ணை நல்லா திறந்து பாருங்க, இங்க 2 பேர் தானே இருக்கோம். நான் மனுஷன் இல்ல, நான் நாய்க்குட்டி.
ஏய், என்ன என்ன முட்டாள் பேயின்னு நினைச்சியா? முதல்ல நான் உன்னதான் சாப்பிட போறேன்.
என்னது, என்ன முதலையா? சரி, எனக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கு, அது நீங்க நிறைவேத்துறீங்களா?
என்ன உன் ஆசை? சீக்கிரம் சொல்லு, எனக்கு ரொம்ப பசிக்குது.
உங்க வீட்டு வாசல்ல என்னோட புது ஷூ இருக்கு, அதை நான் போய் என் வீட்டுல வச்சுட்டு வந்துடுறேன்.
ஓ, வீட்டுக்கு வெளியே உன் புது ஷூ இருக்கா? சரி, எடுத்துட்டு போய் வச்சுட்டு வந்துரு. நான் எவ்வளவுதான் சக்தியா இருந்தாலும் என்னால வீட்டுக்கு வெளியே வரவே முடியாது.
என்னது, வீட்டை விட்டு வெளியே வர முடியாதா? ஆன்டி, இவங்க 2 பேர் தான் புது செருப்பு தான். இவங்க 2 பேரும் என் கூட வந்து வீட்டுல செருப்பு வச்சுட்டு வந்துருவாங்க.
சரி சரி, கூட்டிட்டு போயிட்டு சீக்கிரமா கூட்டிட்டு வா.
ஆ சரி ஆன்டி, சீக்கிரம் வாங்க போயிடலாம்.
என்ன போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, ஆளை காணும். ஏய், என்ன குடும்பமா சேர்ந்து ஏமாத்திட்டீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன்.